ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் உடனே பார்த்து அதில் இருக்கக்கூடிய கதைகள் கேட்டு என்டர்டெயின்மெண்ட்டாக உங்களை வச்சுக்கலாம். ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த கதை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய விருந்தாளிகள் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. சரோஜா ராமமூர்த்தி அம்மா அவர்கள் வந்து ரொம்ப சீனியர். அவங்க எழுதின கதைகள் எல்லாமே அதிகமாக நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல இருந்து தான் நிறைய கதைகள் எழுதியிருக்காங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி அவர்கள் எழுதின கதைகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்கு. அவருடைய கதைகள் எல்லாமே நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்குங்கிறது இன்னொரு ஸ்பெஷல். ரொம்ப டைரக்டா நீட்டா கொண்டு போவாங்க. அவங்களுடைய எழுத்து நடை அப்படிதான் இருக்கும். இந்த விருந்தாளிகள் கதை அப்படிங்கிறது வந்து வந்து ஒரு சைக்காலஜி பேஸ்டு ஸ்டோரின்னு கூட சொல்லலாம். ஒரு குடும்ப சிறுகதை விருந்தாளிகள். கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். குழந்தைகளுக்கு கூட ரகசியங்களை மனதில் பூட்டி வைக்க தெரியுமோ? மாலை பொழுது நீண்டு கொண்டே வந்தது. சுவர் கடிகாரம் ராகம் போட்டு பாடி நான்கு அடித்து ஓய்ந்தது. சமையல்கார ராமன் ஓவல் கரைத்து கொண்டு வந்தவன் இரவு சாப்பாட்டுக்கு என்று தலையை சொரிந்தவாறு கேட்டான். ஒன்றும் வேண்டாம் ராமா, அண்ணாவோ ஊரில் இல்லை. சூடாக ஒரு டம்ளர் பால் கொடு போதும். உனக்கு தேவையானால் சமைத்துக்கொள் என்றேன். இதே சமயம் போன் மணி அடித்தது. யாராக இருக்கும்? கௌசல்யாவாக இருக்குமோ? இரண்டு மூன்று நாட்களாக அவள் என்னிடம் பேசவே இல்லையே. ரிசீவரை எடுத்து குரல், ஹலோ ஹலோ, நான் தான் பாஸ்கர் பேசுகிறேன். நானும் கௌசல்யாவும் உங்களுடன் முக்கியமான விஷயம் பற்றி பேச இரவு ஏழரை மணிக்கு வருகிறோம். அவளுக்கு பேச ஒளிவில்லையாக்கும்? அதெல்லாம் இல்லை, அதுதான் நேரிலேயே வருகிறோமே. டொக் என்று சத்தத்துடன் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இரவு ஏழரை மணிக்கு வந்தால் கௌசல்யா சாப்பிட்டு விட்டுத்தான் போவாள். எந்த நேரத்தில் வந்தாலும் அவளுக்கு அடுப்பங்கரை ஆராய்ச்சிதான். ஆவக்காய் ஊறுகாய் சாதமும் வடகமும் பொரித்து போட்டாக வேண்டும். பெரிய சாப்பாட்டு ராமி அவள். வாசல் தாழ்வாரத்தில் தெரிந்தது. ராமா என்று அழைத்தேன். பவ்யமான தோற்றத்துடன் இடுப்பில் வரிந்து கட்டிய துண்டோடு ராமன் எதிரில் வந்து நின்றான். ராமா, கௌசல்யாவும் பாஸ்கரும் வருகிறார்கள். உனக்கு வடித்துக் கொள்வதோடு கூட கொஞ்சம் சாதம் வடித்து விடு போதும். அதற்கென்னம்மா, சமையல் செய்வதற்கு நேரம் இருக்கிறது. ஒரு சாம்பார் வைத்து உருளைக்கிழங்கு பொடிமா செய்தால் ஆயிற்று.
இப்படி சொல்லிக்கொண்டே ராமன் உள்ளே போனான். அவன் போன சிறிது நேரத்துக்கெல்லாம் சமையல் அறையிலிருந்து வெங்காய மணம் வீசியது. ராமனுக்கு விருந்தினர் வருகிறார்கள் என்றால் ஒரே உற்சாகம். சரியாக ஏழரை மணிக்கு வாசலில் கார் வந்து நின்றது. பாஸ்கரின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த கௌசல்யா முன்புறம் சரிந்து விழுந்த பின்னலை பின்னால் தள்ளியபடி வெளியே வந்தாள். காரின் பின்புறத்திலிருந்து குழந்தைகள் இறங்கினார்கள். இறங்கியவர்கள் தங்கள் பெற்றோரை பின்தங்க வைத்துவிட்டு புல் தரையில் குதித்தோடி வந்து ஆண்டி என்று கூவியவாறு என் அருகில் வந்து நின்றார்கள். கௌசல்யாவுக்கு மூத்தவன் மகன் குமார் என்று பெயர். என் கழுத்தை சுற்றி வளைத்தவாறு என்னை நெருக்கினான். பெண்ணின் பெயர் பத்மா. அவள் என் மடி மீது ஏறி உட்கார்ந்து கொண்டாள். ஹலோ சுமத்ரா, உன்னுடைய தனிமையை சிந்தனைகளை எல்லாம் கலைக்க நாங்கள் வந்து விட்டோம். அடடா, இந்த வாள்கள் என்ன இப்படி தலைமேல் ஒன்றும் மடிமேல் ஒன்றுமாக ஏறிக்கொண்டிருக்கின்றன? பாஸ்கர் புன்முறுவலுடன் என்னை வணங்கியபடி எதிரே இருந்த நாற்காலியில் உட்கார்ந்தான். ராமன் தான் எல்லோருக்கும் தக்காளி ஜூஸ் கொண்டு வந்து வைத்தான். குமாரும் பத்மாவும் தக்காளி ஜூஸை குடித்துவிட்டு தோட்டத்துக்கு விளையாட போய்விட்டார்கள். குழந்தைகள் வெளியே போய்விட்டார்கள் என்று தெரிந்த தம்பதியர் அர்த்தத்துடன் என் முகத்தை கூர்ந்து பார்த்தனர். கௌசல்யாவின் அழகு முகத்தில் துயரத்தின் சாயை படர்ந்திருந்தது. பாஸ்கரனின் நெற்றியில் கவலை கோடுகள். எனக்கொன்றும் புரியவில்லை. கணவன் மனைவிக்குள் ஏதாவது தகராறாக இருக்குமோ? அவர்கள் என் எதிரிலேயே சில்லறை சண்டைகள் போட்டுக்கொள்வார்கள். பழம் காய் என்று டூ கூட விடுவதுண்டு. இந்த ஊடலெல்லாம் கணத்தில் மறைந்து களிப்பில் மூழ்குவதையும் பார்த்திருக்கிறேன். நான் ஆவலுடன் அவர்களை நோக்கினேன். கௌசல்யாதான் முதலில் பேச்சை ஆரம்பித்தாள். சுமத்ரா, உன்னிடம் முக்கியமான ஒரு பொறுப்பை ஒப்படைக்க நினைக்கிறோம். இவருக்கு விவசாயத்துறையில் மேலும் ஆராய்ச்சி செய்ய பண்ணை அமைப்புகளை நேரில் பார்வையிட்டு கற்றுக்கொள்ள சுமத்ரா, உன்னிடம் முக்கியமான ஒரு பொறுப்பை ஒப்படைக்க நினைக்கிறோம். இவருக்கு விவசாயத்துறையில் மேலும் ஆராய்ச்சி செய்ய பண்ணை அமைப்புகளை நேரில் பார்வையிட்டு கற்றுக்கொள்ள இவர் பணிபுரியும் ஸ்தாபனம் இவரை அமெரிக்காவுக்கு அனுப்ப ஏற்பாடு செய்திருக்கிறது. நானும் அப்படியே இவருடன் சென்று கல்வித்துறையில் மேலும் பட்டம் பெற்று வரலாமே என்று எண்ணுகிறேன். குழந்தைகள் இருவரையும் உன் பொறுப்பில் விடலாம் என்கிற எண்ணம்.
ஓ, விடலாமே. உன் குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக நான் பார்த்துக் கொள்கிறேன். அதென்ன உன் குழந்தை என்று கூறிவிட்டாய்? இருவரின் மனமும் இவ்வாறு ஒட்டி கொண்ட போது உனது எனது என்ற பேத நிலையிலா பேசுவார்கள்? நம் குழந்தைகள் என்று சொல் சுமித்ரா என்றாள் கௌசல்யா உணர்ச்சி பெருக்கோடு. பாஸ்கர் சிரித்தார். பிறகு கௌசல்யா கவலையுடன், பத்மாவை விட குமாரை நீ எப்படி சமாளிக்கப் போகிறாயோ? அவன் ரொம்பவும் விஷமக்காரன். எங்கள் காரையும் இங்கே விட்டுவிட்டு போகிறோம். வேண்டுமானால் வேலைக்காரியை இங்கே வந்துவிட சொல்லட்டுமா என்றாள் கௌசல்யா. இதற்கு நான் பதில் கூறவில்லை. சாப்பாடு தயார் என்று அறிவிக்க வந்த ராமனே இதற்கு பதில் கூறினான். எதற்கம்மா வேலைக்காரி, நான் பார்த்து கொள்ள மாட்டேனா என்று. ஏறக்குறைய ஒரு விருந்தே தயார் செய்திருந்தான் ராமன். சாப்பாட்டுக்கு அப்புறம் நேரம் கழித்தே அவர்கள் கிளம்பினார்கள். பத்மாவும் குமாரும் ஆன்டியுடன் இரவை கழிப்பதாக குதித்தார்கள். இருக்கட்டுமே, பழக வேண்டுமில்லையா என்றார் பாஸ்கர். குழந்தைகள் இருவரும் பெற்றோருக்கு கையசைத்து விடை கொடுத்துவிட்டு உள்ளே வந்து என்னை கதை சொல்லும்படி கேட்டார்கள். கதை கேட்டவர்கள், சொன்னவள் எல்லோருமே எப்போது தூங்கினோமோ தெரியாது. காலை மலர்ந்து விட்டிருந்தது. ஜன்னலின் திரைச்சீலையை ஒதுக்கிவிட்டு வெளியே பார்த்தபோது எதிரே கருவேல மரத்தில் காக்கை கூடு ஒன்று தெரிந்தது. கண்ணங்கரிய குஞ்சுகள் நான்கு வானத்தை அண்ணாந்து பார்த்தவாறு உட்கார்ந்திருந்தன. மேலே கரும் புள்ளியாக ஏதோ தெரிந்தது. அது சிறிது சிறிதாக உருவம் பெற்றபோது தாய் பறவை என்று புரிந்தது. அது தன் அலகில் எதையோ கொண்டு வந்தது. கூட்டை நோக்கி பறந்து வந்து கனிவுடன் குஞ்சுகளின் வாயில் உணவூட்டியது. உள்புறம் என் பார்வை திரும்பிய போது குழந்தைகள் இருவரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். தாயின் அரவணைப்பில் தூங்குவதாக அவர்கள் எண்ணம். அவர்களுக்கு செவிலித்தாயாக இருக்க வேண்டிய பொறுப்பு என்னை சார்ந்திருக்கிறது இப்போது. மகத்தான பொறுப்பல்லவா அது? உள்ளங்களின் உறவாடல் மட்டும் அல்ல, சதைகளின் சதையாக, இரத்தத்தின் இரத்தமாக. அது எப்படி முடியும்? ராமன் கதவை திறந்து கொண்டு வெந்நீர் செம்புடன் உள்ளே வந்தான். குழந்தைகளை உற்று பார்த்துவிட்டு வெளியே போய்விட்டான். அதிகாலையில் வெந்நீரால் தொண்டையை சுத்தம் செய்தால்தான் வலி குறைவாக இருக்கிறது. கழுத்தில் சுற்றியிருந்த மஃப்ளரை கழற்றி வைத்துவிட்டு பல் துலக்கி வாய் கொப்பளித்தேன். குழந்தைகளும் எழுந்தார்கள். அன்று ஞாயிற்றுக்கிழமை, பள்ளிக்கு விடுமுறை. ஆகவே அவர்கள் வீடு செல்வது பற்றியோ வேறு எதை பற்றியுமோ நினையாமல் விளையாட்டில் மூழ்கியிருந்தார்கள். கௌசல்யா போன் செய்தாள். ஹலோ சுமித்ரா, குழந்தைகள் உன்னை பாடாய்படுத்தி பம்பரமாய் சுழல வைத்திருப்பார்களே. மச்சு ட்ரபிள்சம் இல்லையா? சேச்ச, அதெல்லாம் இல்லை. அவர்கள் ட்ரேட் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். உன் பிள்ளை இருக்கிறானே, பெரிய பிசினஸ் புள்ளியாக வருவாண்டி.
கௌசல்யா கலீர் என்று சிரித்தாள். சரி, நாங்கள் இன்று அங்கே வரவில்லை, ஷாப்பிங் போகிறோம். கம்பளி உடை வேறு தைக்க வேண்டும். அடுத்த வாரம் கிளம்ப வேண்டுமே என்றாள். கௌசல்யாவும் பாஸ்கரும் அமெரிக்காவுக்கு சென்று விட்டார்கள். ஆண்டியிடம் சமர்த்தாக இருப்பதாகச் சொல்லி குழந்தைகள் பதவிசாக நடந்து கொண்டது எனக்கு வியப்பாக இருந்தது. விண்ணில் விமானம் பறந்து செல்ல செல்ல மண்ணில் நின்றிருந்த நான் இதய சுமையால் அழுந்தி நின்றேன். என் அருகே என்னுடன் துளியும் சம்பந்தப்படாத உறவற்ற இரண்டு குழந்தைகளின் நலனை ஏற்றிருப்பது முற்றிலும் சரியா தவறா என்பதுதான் அந்த சுமைக்கு காரணம். பால்வடியும் முகத்தினலான பத்மாவும் ஆண்மைக்குரிய கம்பீரம் இன்னும் அரும்ப வயதாக விட்டாலும் அதற்குரிய முரட்டுத்தனம் நிரம்பிய குமாரும் என் கைகளை பற்றி வீட்டுக்கு வரும்படி அழைக்கும் வரை நான் கற்பனையில் மூழ்கியிருந்தேன். அவர்களுக்கு எல்லாமே ஓரளவு புரிந்திருந்தது. தங்கள் பெற்றோர் ஏதோ காரணமாக வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்திருந்தனர். எங்காவது ஒரு சினுங்கல், ஓர் அழுகை, முணுமுணுப்பு எதுவுமே இல்லை. குழந்தைகள் குழந்தைகளாக இல்லாமல் ஏதோ பெரியவர்களைப் போல் விட்டேத்தியாக நடந்து கொண்டார்கள். சமையல்கார ராமனை கூப்பிட்டு கேட்டேன். ராமா, உன்னிடம் அவர்கள் ஏதாவது படுத்தல் கிடுத்தல் செய்கிறார்களா? ராமன் வழக்கம் போல் தலையை சொறி, அதெல்லாம் ஒண்ணுமில்லை அம்மா, போட்டதை சாப்பிடுறதுகள். நாம் தான் என்ன குறைச்சலாக கவனிக்கிறோமா இதுகளை? காலம்பர ஜாம், வெண்ணெய் தடவிய ரொட்டி, பால், மத்தியானம் இரண்டு தினசு காய்கறியோட சாப்பாடு, மாலையில் பிஸ்கட், பழம், டீ, ராத்திரி சாப்பாடு, கூட்டு, பால். கௌசல்யா அம்மா இருந்தால் கூட இவ்வளவு அக்கறையாக கவனிக்க மாட்டார்கள். குறைப்பட்டு கொள்ள என்ன இருக்கிறது? ராமனோடு பேசுவதில் அர்த்தம் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. சாப்பாடு, தூக்கம் இவை மட்டும்தான் குழந்தைகளின் உலகம். அவை தம் பெற்றோரிடம் நடந்து கொள்ளும் விதம் எப்படி எப்படியோ இருக்குமே. கௌசல்யா குழந்தைகளின் நலனை விசாரித்து கடிதம் போட்டிருந்தாள். குழந்தைகளுக்கே கடிதம் எழுதியிருந்தாள். குழந்தைகள் ஏதாவது தங்கள் குறைகளை பற்றி அவளுக்கு எழுதட்டும் என்று நான் அவர்களிடம் தபால் கவரை கொடுத்து அவர்களே கடிதம் எழுதி போட்டு ஒட்டி ராமனிடம் கொடுத்து போஸ்ட் செய்யும்படி கூறினேன். பத்மாவும் குமாரும் கடிதம் எழுதி முடித்ததும் என் அறைக்குள் ஓடி வந்தார்கள். ஆண்டி, கடுதாசி படிக்கட்டுமா, கேட்கிறீங்களா என்று கேட்டாள் பத்மா. நான் தான் படிப்பேன் என்றான் குமார். இல்லை, நான் படிப்பேன் என்றவாறு பத்மா கடிதத்தை படிக்க ஆரம்பித்தாள். அன்புள்ள அம்மா, இங்கே ஆன்ட்டியும் தம்பியும் சுகம் என்று ஆரம்பித்தது கடிதம்.
அப்புறம் ஆன்டி அவர்களிடம் அன்பாக இருப்பது, ராமன் அவர்களை கவனித்துக் கொள்வது, இவைதாம் கடிதம் முழுவதும். இவையெல்லாம் உண்மையா? இதற்கும் மேலாக மன அந்தரங்கத்தில் என்னை பற்றி ஏதாவது குறை இருக்காதா? குழந்தைகளுக்கு கூட ரகசியங்களை வைத்து பூட்டி வைக்க தெரியுமோ? குறை சொல்லும்படியாக நாம் நடந்து கொள்ளாததால் இப்படி இருக்கிறதுகள் போல இருக்கு என்று நினைத்து சற்று கடுமையாகவே அவர்களிடம் நடந்து கொள்ள ஆரம்பித்தேன். பத்மா, குமார் என்று அதட்டும் குரலில் கூப்பிட்டு பள்ளி பாடங்களை பற்றி விசாரித்தேன். கணக்கிலும் ஆங்கிலத்திலும் அவர்கள் தவறு செய்திருப்பதை சுட்டிக்காட்டி கோபித்துக் கொண்டேன். குழந்தைகள் தலைகுனிந்து என் கோபத்தை வரவேற்றார்கள். எக்ஸ்கியூஸ் மீ ஆண்டி என்று பத்மா குலைவுடன் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். குமார் வெட்கத்தோடு பென்சிலை கடித்தபடி நின்றிருந்தான். அவர்களை படிக்கப் போகும்படி சொல்லிவிட்டு இரவு சாப்பாட்டின் போது அவர்கள் கோபத்துடன் இருக்கிறார்களா என்று கவனித்தேன். வழக்கம் போல் ராமனுடன் பேசியவாறு சாப்பிட்டார்கள். படுக்கப் போகும் முன் என்னை கதை சொல்லச் சொல்லி கேட்டனர். இந்த குழந்தைகளின் மனதை பற்றி அறிய நான் என்ன முயன்றும் முடியவில்லையே. கொஞ்சமும் அவர்களின் உள் சுபாவம் வெளிப்படவில்லை. சமர்த்து குழந்தைகள் என்று ராமனும் என் அண்ணாவும் வாயார புகழ்ந்தார்கள். காலம் விரைந்து ஓடிக்கொண்டிருந்தது. கௌசல்யாவும் பாஸ்கரும் ஊர் திரும்பினார்கள். அவர்கள் ஊர் திரும்பும் தகவலை தாங்கி வந்த கடிதத்தை குழந்தைகளுக்கு படித்து காட்டினேன். வெகு சாதாரணமாக அதை அவர்கள் கேட்டுக்கொண்டு விளையாட போய்விட்டார்கள். கௌசல்யாவும் பாஸ்கரும் எனக்கு தங்கள் நன்றியை வண்டி வண்டியாக சமர்ப்பித்துவிட்டு குழந்தைகளை தங்கள் வீட்டுக்கு அழைத்து போனார்கள். அங்கே அன்றிரவு எனக்கு விருந்து வேறு. இரண்டு வருஷங்களாக என்னுடன் ஒன்றிவிட்ட குழந்தைகள் இல்லாமல் அந்த வீடே என்னவோ போல் இருந்தது. ராமனுக்கும் வேலை ஓடவில்லை. சீக்கிரமே அவர்கள் வீட்டுக்கு சென்றேன். அயல் நாடுகளிலிருந்து வாங்கி வந்த பொருள்கள் மற்றும் சமையலறைக்கு வேண்டிய பொருள்கள் யாவற்றையும் காட்டினாள் கௌசல்யா. பிறகு என்னை ஓய்வெடுத்துக் கொள்ள சொல்லிவிட்டு விருந்து தயாரிப்பை பார்வையிடச் சென்று விட்டாள். எனக்கு நேரம் போகவில்லை. தோட்டத்தை சுற்றி வர கிளம்பினேன். கௌசல்யாவின் வீட்டுத் தோட்டம் மிகவும் அழகானது. வகை வகையாக அங்கே செடிகள் கொடிகள் உண்டு. அவற்றை பராமரிக்க பல ஆட்களும் இருந்தார்கள். திராட்சை பந்தலின் கீழ் பத்மாவும் குமாரும் உட்கார்ந்து சுவாரஸ்யமாக ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் மறைந்திருந்து அவர்கள் பேச்சை கேட்டேன். ஏண்டா குமார், அப்பா உன்னை கோச்சிண்டு அடிச்சாலேன்னு வருத்தமா இருக்கியா என்றாள் பத்மா. சேச்சே, அதெல்லாம் ஒண்ணுமில்ல. பின்ன அடிக்க மாட்டாளா? அமெரிக்காவிலிருந்து வாங்கிட்டு வந்த ரயில் பொம்மைய சாவி கொடுக்க தெரியாம உடைச்சா நல்லாத்தான் அடிப்பா. உன்னை கூடத்தான் அம்மா கன்னத்தை பிடிச்சு நிமிண்டினாளே.
ஆனா ஆன்ட்டி நம்ம அடிச்சதே இல்லடா. அவ வீட்டு புத்தர் பொம்மைய உடைச்சப்போ கூட போனா போறதுன்னுட்டா இல்லையா? தப்பு செஞ்சா அம்மா அப்பா தான் கண்டிப்பா, நமக்கும் பயம் இருக்கும். உனக்கு இங்கே பிடிச்சிருக்கா இல்ல ஆண்டி வீடு பிடிச்சிருக்கா பத்மா? சந்தேகம் என்ன, இங்கதான். அங்கே விருந்தாளி மாதிரி தானே நாம இருந்தோம். அம்மா கூட அப்படிதான் சொல்றா. அந்த தேசத்துல எல்லாம் எத்தனை சௌகரியம் இருந்தாலும் இங்கே வந்தப்புறம்தான் மனசு நிம்மதியா இருக்காம். நான் இதுவரை புரிந்து கொள்ளாமல் இருந்த வினாவுக்கு விடை கிடைத்ததும் என் மனம் நிறைந்தது. குழந்தைகள் குழந்தைகளாகவே இருக்க தாயின் அதட்டலும் தந்தையின் கண்டிப்பும் தேவைதான். அவர்கள் விருந்தாளிகளாகவே என்னிடம் இருந்தார்கள். விருந்தாளிகள் சிறுகதை முற்றும். இச்சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வெளிவந்தது. நன்றி.